ஒரு பக்தன் தினம் தினம் கடவுளை வணங்கி வேண்டுவான். அவன் பக்தியை மெச்சிய கடவுள் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நீ என்றும் என்னுடன் இருக்க வேண்டும் என்று பக்தன் கூற, தானும் அப்படியே இருப்பதாக கடவுள் தெரிவித்தார். நான் பார்த்து கொண்டே வருவேன், உன் பாத சுவடுகள் என்னுடன் வரவேண்டும் என்றான் பக்தன். நாட்கள் செல்ல செல்ல பக்தன் நடக்க நடக்க கடவுளின் பாத சுவடுகள் உடன் வந்தன. ஒருமுறை பக்தன் மலை உச்சியில் ஏற முற்பட்ட போது அவனால் மேலே ஏற முடியவில்லை. கை தூக்கிவிட கடவுளையும் காணவில்லை. கடவுளின் காலடி சுவடுகள் தெரியவில்லை. தன்னை கடவுள் ஏமாற்றிவிட்டதாக நினைத்து அழ ஆரம்பித்தான். கடவுள் வந்தார். ஏன் என்னை கைவிட்டாய்? நான் மலை மேல் ஏற முடியாமல் கஷ்டப்பட்டபோது எங்கே காணாமல் போனாய் என்று கேட்டான். கடவுள் சிரித்தார். அட பைத்தியக்காரா, நீ கஷ்டப்படுவதை பார்த்து நான் தான் உன்னை சுமந்து கொண்டு நடந்தேன். நீ பார்த்தது என் பாத சுவடுகள்தான் என்றார். சரணாகதி தத்துவத்தை உணர்ந்து முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவனே சிறந்த பக்தன். பக்தன் வெட்கித் தலை குனிந்தான்.